ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். Welcome to another episode from Mysore series. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மைசூரோட ஃபேமஸ் karanji lake அப்படிங்கிற பிளேஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இங்கே வந்து போட்டிங் எல்லாமே அலௌடு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ வாங்க உள்ளே போய் வீடியோ, லேக் எல்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என்ட்ரி டிக்கெட் எவ்வளோ இதுக்கு?
என்ட்ரி டிக்கெட் 50 ருபீஸு.
ஆ,
அங்கே போனால் தான் தெரியும் லேக் வியூலாம் என்ன பண்ணுறாங்கன்னு.
போட்டிங் ஆனால் இருக்கா கன்ஃபார்மா?
இருக்கான்
அவங்க சொன்னாங்களா?
உள்ளே தனியாக டிக்கெட் இருக்கும் நமக்கு.
இது வரைக்கும் நான் போட்டிங்கே போனதில்லை என் லைஃப்பில். ஃபஸ்ட்டு வாட்டி இன்றைக்கி ஒரு வேளை அலோவ் பண்ணாங்கன்னா போவேன்.
என்ன தெரியல, டிஃப்ரென்ஸ் தெரியல.
இல்லை, கண்ணு தெரியாத மாதிரி இருக்கே, அதான்.
ரிஷி வாங்க, நான் போட்டேன்.
ரிஷி அங்கே பார்த்தியா? அப்பா உங்க கண்ணாடி போட்டுக்கிட்டாரா? வேக் வேக்கா. ரிஷி எப்படி இருக்கு அப்பாவுக்கு? இதெல்லாம் கொடுத்து நடக்க வச்சுட்டு இருக்கோம். ஸோ இங்கே ஃபுல்லாகவே ஒரு பார்க் வச்சுருக்காங்க, கிட்ஸை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி. அண்ட் எல்லாருக்குமே தெரியும், மரம் செடி கொடிகள் இதை தான் இருக்கும். ஸோ இப்போ தான் லேக்கு பார்க்க போகிறோம். இவர் வேறு தனியாக பேசிகிட்டு இருக்காரு. ரிஷி வா, ஹீ வா வா, டைம் ஆச்சு, ஓடி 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 ஓடியா ஆச்சு. போட்டிங்கும் அலோவ் பண்ணுறாங்க. இப்போ நெக்ஸ்ட்டு போய் நம்மளும் டிக்கெட் வாங்க வேண்டியது தான். ரிஷி போகலாமா அதில்? ஆ, இங்கே பாரு, போகலாமா? ரிஷி இங்கே வா, இதில் கையோடு.
ಅದು
ஏய் நீயும் தான் வர, வா.
ஸோ இந்த லேக்கில் தான் போட் ரைடு மாதிரி போக போகிறாரு.
சரி நீ வர வேணாம், நம்ம இங்கே நின்றுக்கலாம், இங்கே நின்னே பார்க்கலாம். ஏன் அவன் பயப்படுறான்?
அவன் பயப்பட்டாலும் அங்கே வாடா. இரா இரா ரிஷி, நம்ம கொஞ்சம் தூரமே ரவுண்ட் அடிச்சாலும் ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறோம்டா.
ஏய் எல்லாரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக போட்டிருக்காங்க, நம்ம ஒரு மாதிரி போட்டிருக்கோம், இது கரெக்டா?
ஆ இதான் Renuka.
போகுது, பயமாக இருக்கு எனக்கு, லைட்டாக பயமாக இருக்கு. இவர் தைரியசாலியாக வராரு. ஆ
Okay, then after darshan I need to accommodate some other. Hello. ஆ சொல்கிறா, உனக்கு எங்கே இருந்தோ சொல்கிறா. கால் வலிக்குது ஐசோ.
ஏய் பண்ணடியா, எவ்வளோ என் மேலே இருக்க கோபத்தில் எதுலையாவது என்னை வந்து அழகாக இருக்கு. மழை சூப்பராக மழை பெய்யுது. இதில் நாங்கள் போட்டிங் போயிட்டு இருக்கோம்.
ஏய் ரிவர்ஸ் எடுத்தா இல்லை அப்படி சொல்லிட்டு
ரிவர்ஸா?
ரிவர்ஸ் எடுத்து
ரிஷி இங்கே பாரு,
மெதா போ மெதா போ.
இங்கே பாரு.
ஹாய், தண்ணி கீழே போட்டுற போகிறேன்.
ஹாயா, பயமா இருக்கு எனக்கு, ஃபர்ஸ்ட் டைம் போட்டிங்க.
லெஃப்ட் சைடு திருப்பணும்னா
நல்ல மழை, இதில் போட்டிங் போய்கிட்டு தூரத்தில் ஒரு போட் வந்துட்டுருக்கு.
கொஞ்சம் கொஞ்சம் சொல்லிட்டு நீ தான் ஓட்டுற.
அண்ட் நாங்கள் பெடல் பண்ணிகிட்ருக்கோம்.
நெக்ஸ்ட் இவ்வளோ தூரம் நம்ம போகணுமா?
இல்லை இல்லை, அவ்வளோ தூரம்லாம் போக வேணாம், இங்கே பாதியில சுழண்டுக்கலாம்.
சும்மா அப்படியே இப்படியே இருக்கலாமா?
மிதி
என்ன விஷயம், ஹேண்ட் பிரேக் வேணுமா? ரிஷி எந்த பக்கம்டா சொல்லிட்றா சொல்லிட்றா சொல்லிட்றா, பார்த்துக்கலாம். ஓகே.
இதோ அங்கே போயிட்டு வரலாம்.
ஆ
ஏய் மிதி டியூட்.
ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்டு லெஃப்ட்டு சொல்லிட்டோன்னா
ஏய் அங்க அங்க அந்த பக்கம் சொல்லிட்டு ரிஷி நின்றா.
ஏய் விட்றா, என்கிட்ட விட்றா.
டேய்
ரிஷி சூப்பராக்கா சொல்லிட்றியா? சொல்லிட்டுக்கலாமா விஷயம்?
ஏன் பயமா இருக்கா?
இல்லை அப்படியே நான் உட்காந்துக்கலாம். சி சூப்பரா வண்டி பிடி சொல்லிட்டு. அங்கே மேலே மோதிட்டா.
மிதி மிதி மிதி.
அருமையான நதியிலே போட்டிங்.
என் மேல இருக்க கோவத்துல ஏதோ தள்ளி கிள்ளி விட்டுற மாட்டியே. உன்னை நம்பாம தானே வரேன்.
ஏய்
ஷோ, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நான் படுற பாடு.
அழகாக இருக்குல்ல? அங்கே அங்கே
ஏய் அந்த குட்டி பொண்ணு அழகா பண்ணிட்டு போகுது.
வாத்துக்கிட்ட போகலாம்.
வாத்துக்கு வாத்து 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 வாத்துக்கிட்டு ரிஷி வாத்துக்கிட்ட போலாமா? அந்த வாத்துக்கிட்ட போலாமா? ஆ ஆ
என்னடா நல்லா மிதிங்கடா, நல்லா மிதி.
போலாமா? கரெக்டாக நாங்கள் போட்டிங்கை முடிக்கிறோம். மழை செம்மையாக ஆரம்பிக்குது. நல்ல வேளை போட்டிங்கை முடிச்சாச்சு. இங்கே பாருங்க, தெரியுதா? ரொம்ப அழகாக சூப்பராக மழை பெய்யுது. பட் வெதரு கிளைமேட் எல்லாம் நல்லாயிருக்கு. போட் நல்லா இருக்கா? ஆ எடுத்துட்டேன்ப்பா. போட்டிங் போகலன்னா உண்மையிலேயே நான் கஷ்டமாக ஃபீல் பண்ணியிருப்பேன். போனதுனால என்னோடய வெரி ஃபஸ்ட் டைம் நான் இன்றைக்கி தான் போட்டிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஜாலியாக இருந்தது.
ஜூ வெரி ஃபஸ்ட் டைம் தானே எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன்.
ஆமாம், ஜூவும் ஃபஸ்ட் டைம் தான் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். இல்லை இல்லை, ஜூலாம் 4 வருஷமாகவே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
ஓ கண்ணாடி பார்க்குறல்ல,
ஓ இல்லை, ஒன்றை பார்க்குறேன். கண்ணாடி பார்க்குறது தான் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு தானே இருக்கேன்.
அப்படியே பார்த்து பார்த்து பழகிடுச்சு உனக்கு.
4 வருஷமாக தான்.
ரிஷி நான் உன்னை விட்டுட்டு போயிட்டு
Thank you, visit again. அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஒரு வழியாக போட்டிங்கை சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு வந்தாச்சு. See you next vlog. Bye.
Bye. Palace போகலாம்.